Hi hello வணக்கம் and welcome to film today media cinema அப்டேட்ஸோட வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக பேசப்பட்ட ஒரு கப்பிள், அதுவும் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக நம்ம இயக்குனர் விக்கி, அதாவது விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கெரியரில் வந்து ஒரு பக்கம் லவ் அப்படிங்கிறது இருந்தாலுமே அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எப்படியோ வந்து வேறு லெவலில் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க ரொம்ப கிராண்டாக. அதற்கப்புறம் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய ஒரு சர்க்கிள் அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு சில வருஷங்கள். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எப்படியாவது வந்து தத்தி புத்தி மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க நிறைய விஷயங்களையும் படங்களையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு போக்கில் தான் இப்போ நம்ம விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து அவரோட படத்தை வந்து இயக்க வந்து முன் வந்திருக்காரு. எனக்கு வேறு பொழப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம விக்னேஷ் சிவனோட படத்தை நயன்தாரா அவர்கள் வந்து நிராகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட பூஜைக்கு கூட வரலையே அப்படின்னு பலரும் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம நயன்தாரா நடிக்கக்கூடிய படங்கள் அப்படின்னா மும்பைக்கே குழந்தைகளோட சேர்த்து நம்ம விக்னேஷ் சிவன் போய் அங்கே போய் டேரா போட்டுருவார். அப்படி நிறைய விஷயங்களும் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நடந்தது. ஆனால் நம்ம விக்னேஷ் சிவன் வந்து ஒரு புது படத்தை வந்து எடுக்க போகிறாரு. அதற்கான பூஜையில் மனைவி நயன்தாரா கலந்து கொள்ளலை அப்படிங்கிற விஷயம் இப்போ அதிக அளவில் வந்து கேள்வி எழுப்பப்பட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா இவர் வந்து ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து அஜித் அவர்களை வச்சு விடாமுயற்சி படம் இல்லாமல் ஸோ விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து ஒரு படத்தை வந்து இயக்க போகிறதா இருந்தது. அதற்கப்புறம் அந்த படத்தில் வந்து விக்னேஷ் சிவன் கலந்துக்கிட்டாரு. ஸோ கலட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கப்புறமா இப்போ ஒரு வழியாக வந்து படத்தை எடுக்கிறதுக்கு முன் வந்திருக்காரு. இந்த பூஜையில் வந்து நயன்தாரா அவர்கள் இல்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் காமெடி என்ன அப்படின்னா ஆரம்பத்தில் விக்னேஷ் சிவன் இயக்கக்கூடிய படத்தில் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து வதந்தி கிளம்பிச்சு. அதற்கப்புறமா அக்கா ரோலில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சிலர் கிளப்பி விட்டாங்க. இப்போது பட பூஜையிலேயே நயன்தாரா இல்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய காமெடியாக இருக்குது. ஸோ இதிலேருந்தே தெரியுது படத்தில் அவங்களுக்கும் நம்ம நயன்தாராவுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. லவ் டுடே படத்தை இயக்கி நடித்த பிரதீப் ரங்கநாதன் தன்னோட முதல், அதாவது நடிப்பின் மூலிமா வந்து முதல் படத்தை கொடுத்த இந்த படம் மூலியமாகவே இவானாவோட ஜோடியாகி நிலையில் இப்போது டோலிவுட் நடிகை கீர்த்தி ஷெட்டியோட வந்து ஜோடியாக இணைஞ்சிருக்காரு. லவ் டுடே அப்படிங்கிற பயங்கரமான ஒரு இங்கிலீஷ் டைட்டிலை வச்சு செம்மையான ஒரு படத்தை, அதுவும் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி படத்தை, அதுவும் பார்த்திங்கன்னா வெறும் ரொம்பவே குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு நூறு கோடிக்கு மேலே வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு மிகப்பெரிய லாபத்தை பார்த்து கொடுத்த நம்ம பிரதீப் ரங்கநாதன் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் இயக்குவார் அப்படின்னு பார்த்தா அதற்குள்ளேயே நம்ம விக்னேஷ் சிவன் இவரை லாக் பண்ணி இவரை வந்து ஹீரோவை வச்சு படம் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ விக்னேஷ் சிவன் இயக்கக்கூடிய இந்த படத்துக்கு எல்ஐசி அப்படிங்கிற டைட்டிலும் வச்சுருக்காங்க. இது என்னடா இன்சூரன்ஸ் கம்பெனி பேராக இருக்குது அப்படின்னு பலரும் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாலும் கூட எல்ஜிஎம் படத்தை மாதிரியே வந்து விக்னேஷ் சிவனும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பெருசாக ஏதாவது ஒரு டைட்டில் வச்சிருப்பார் போலயே அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. நயன்தாரா நடிப்பில் சமீபத்தில் வெளியான அன்னபூர்ணி படம் பெரிய அளவில் ஓடாத நிலையில அடுத்து மண்ணாங்கட்டி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் பிரதீப் ரங்கநாதன் படத்தில் அவங்க எந்த ஒரு கேரக்டர்லேயுமே நடிக்கலை அப்படிங்கிறது இதிலிருந்து தெள்ள தெளிவாக தெரியுது. பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நயன்தாரா அவர்கள் விக்னேஷ் சிவனோட படத்துக்கு பூஜைக்கு வரலை அப்படிங்கிறதான் இப்போ வரைக்குமே வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பேசப்பட்டுட்டு இருக்கு, கேள்வியாகவும் எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு நம்ம விக்னேஷ் சிவன் என்ன பதிலளிக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியல. இல்லை சைலண்டாகவே இருந்து இது வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருவாரோ என்னமோ அப்படின்னு பலர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் இந்த படத்துக்கான அடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் வரதான் போகுது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.